ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்களது பிள்ளைகளில் அதிக கவனம் எடுக்க வேண்டிய நேரம் தற்பொழுது வந்துள்ளது.
கல்வி கற்கும் ஐந்து மாணவர்கள் கஞ்சா போதைப் பொருளுடன் பசறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பன்னெண்டு வயதுக்கு குறைந்த மாணவர்கள் மாணவர்கள் நவீன தொலைபேசி பயன்படுத்த தடை. கொழும்பு மாவட்டத்திலே ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தால் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தாய் தந்தையர்களும் கண்டிப்பாக இந்த காணொளியை பாருங்க. முதலாவது நான் போடுற இந்த காணொளியை பார்த்துட்டு வாங்க. இந்த காணொளிகள் ஒரு பழைய காணொளிகள் தான், இருந்தாலும் பிரயோசனமான காணொளிகள். முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு படியன் போனை வச்சாப்பிலே வளர்ச்சி நிறைய ஈக்கள் மொய்க்குது, அது தெரியாமல் இருக்கான். இரண்டாவது மற்ற ரெண்டுமே அந்த போனை யூஸ் பண்ணி அவங்க அதிலே அடிக்ட் ஆகிட்டாங்க. அடிக்ட் ஆகி சிறுவர்கள் அதே சிந்தனையோட அவங்களோட மூளைகள் அப்படியே ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரியே வேலை செஞ்சு கொண்டிருக்கு. இப்படியான பல காணொளிகள் இருக்குது. தற்பொழுது இலங்கையில் இளம் சமுதாயத்தின் தொலைபேசி பாவனை அதிகரித்து வருது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், எங்கட பிள்ளைகளில் எங்களுக்கு அக்கறை இருக்குத்தானேன்னு சொல்லி. ஓம், உண்மையான விஷயம். எங்கட பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்கொள்ளணும்னு நீங்கள் யோசிக்கலாம், அதுவும் உண்மையான விஷயம். ஆனால் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களையும் நடக்கிற சில விஷயங்களையும் தான் நான் உங்களுக்கு இந்த காணொளி மூலம் சொல்ல போகிறேன். அதாவது இலங்கையில் சிறுவர்களின் தொலைபேசி பாவனை மிக மிக அதிகரிச்சிருக்கு. அதால் பிள்ளைகளுடைய கல்வியில் வந்து பாரிய மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கு தற்பொழுது வரை. அதாவது கல்வியில் பின்தங்கிய நிலையும் தொலைபேசியில் தேவையில்லாத விடயங்களை மாணவர்கள் பார்க்குற விஷயங்களும் அதிகரிச்சிருக்கு. அண்மை காலத்தில் இலங்கையில் ஒரு பாடசாலை நிகழ்வில் கலந்து கொண்ட சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் என்பவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதை பாருங்க.
කතාව මේ ෆෝන් එක විස බීජයක්. පුතාලගේ මොලේ සෛලවලට විශාල විනාශයක් සිද්ධ වෙනවා. ඔස්ට්‍රේලියාව, චීනය වගේ රටවල්.
அதாவது இலங்கையில் பன்னெண்டு வயதுக்கு குறைந்த மாணவர்கள் நவீன தொலைபேசியை பயன்படுத்துகிறத தடை செய்கிற ஒரு சட்டம் ஒன்றை நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரேன் என்று சொல்லியிருந்தால், அதை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இலங்கையில் என்று பார்த்தால், உண்மையாக இலங்கையில் இந்த சட்டம் சாத்தியப்படுறது மிக மிக குறைவாக இருக்கும். அதாவது நம்ம எப்படி அந்த மாணவர்களை அடையாளம் காண்ற, பேரண்ட்ஸ் வந்து மாணவர்களுக்கு எதிராக இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்போ அப்படியான பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த சட்டம் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் நடைமுறையில் இருக்குது. பன்னெண்டு வயசு குறைந்த மாணவர்கள் நவீன தொலைபேசியை பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி சமூக ஊடகங்கள்லையும் அவங்க பாவிக்க முடியாது. ஆனால் இலங்கையில் வந்து அதை நடைமுறைப்படுத்துறது என்பது மிக மிக கஷ்டம். இருந்தாலும் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகள் மீது அதிகமான ஒரு கவனத்தை செலுத்த வேண்டிய நிலைமை வந்து தற்பொழுது காணப்படுது. ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலை மாணவர்கள் அதிகமானாக்கள் முதலாவது தொலைபேசி பாவனை அதிகரிச்சிருக்கு.
பன்னிரண்டு வயதிற்கு குறைவான எந்தவொரு பிள்ளையும் நவீன கையடக்க தொலைபேசிகளை வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்பட மாட்டாது.
அதே மாதிரி பாடசாலை மாணவர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிற விஷயம் அதிகரித்து கொண்டு வருது. அண்மையில் ஒரு செய்தி ஒன்றை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
පමණක් කොළඹ දිස්ත්‍රික්කේ පමණක් පාසල් ළමුන් දෙලක්ෂ තිස්දාස් නවසිය අසූ දෙකක් මත්ලෝලින් කියලා අපිට කියනවා. දකුණු අධ්‍යාපනයෙන්
அண்மையில் ஒரு சிறைச்சாலை ஆணையாளர் சொல்லியிருந்தார், கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சத்தி முப்ப கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்காங்க. இதை விட தென் மாகாணத்தில் இன்னும் அதிகமாக காணப்படலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். பாருங்க, நம்மட மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் இந்த போதைப்பொருள் பாவனை அதிகமாக இல்லை, ஆனால் கொஞ்சம் இருக்குது. ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகள் மீது கவனம் செலுத்த வேண்டிய நேரம் தற்பொழுது உங்களுக்காக வந்திருக்கி. பிள்ளைகளை முற்று முழுதாக கவனிங்க. பிள்ளை எங்கே போகுது, வகுப்புக்கு எத்தனை மணிக்கு வகுப்பு, எத்தனை மணிக்கு வருது, பிள்ளை போன எவ்வளவு டைம் பாவிக்குது, என்ன கதைக்குதுன்னு சொல்லி. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ வந்து பல வகையான அப்கள், ஸ்மார்ட் அப்கள் இருக்கு. அதாவது பிள்ளைகள் வந்து மிக மிக அட்வான்டேஜாக இருக்காங்க. அதால் பேரண்ட்ஸுக்கு தெரியாத பல விஷயம் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது தெரியாமல் எப்படி நம்ம எஸ்எம்எஸ் பண்ணலாம், தெரியாமல் எப்படி வந்து போன கதைக்கலாம், அதை கதைச்சத்தை எப்படி நம்ம ஒளிச்சு வைக்கலாம், அதை எப்படி நம்ம டிலீட் பண்ணலாம். அப்போ எல்லா விஷயமும் பேரண்ட்ஸுக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனால் பிள்ளைகளுக்கு அக்கு வேறு ஆணி வேறு அது தெரிஞ்சிருக்கு. ஆகவே ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்களது பிள்ளைகள் மீது கவனம் செலுத்துங்கள். அப்படி நீங்கள் கவனம் செலுத்தினா உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் சீராக கொண்டு போக முடியும். இலங்கையில் வந்து போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வருது. அதே வேளையில் இந்த நவீன தொலைபேசி பாவனையும் அதிகரித்து வருது. நம்ம இந்த தொலைபேசி பாவனையை குறைக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கையில் தான் இருக்கி. அந்த சரோஜா போல்ராஜ் சொல்லியிருந்தால், மாணவர்களிடையே புத்தக வாசிப்பு திறமை மிக மிக குறைஞ்சி போயிட்டு. முதல் அந்த காலமெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் புத்தகத்தை தூக்கி வாசிப்போம், புத்தகத்தை ஒரு லைப்ரரிக்கு போய் புத்தகம் எடுத்து படிப்போம். இப்போ எல்லாம் ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்ததால் அந்த ஸ்மார்ட் ஃபோனை நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். அதால் நல்லதும் நடக்குது, அநேகமான கெட்டதும் நடக்குது. ஆகவே பெற்றோர்கள் தங்களது உங்களுடைய பிள்ளைகளுடைய கைகளில் தயவு செய்து போன்களை அதை கொடுக்க வேண்டாம்.
இலங்கையில் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவதை தடை செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் சொன்னது, பன்னெண்டு வயதுக்கு குறைந்த மாணவர்கள் மாணவர்கள் நவீன தொலைபேசி பயன்படுத்த தடை என்ற ஒரு சட்டத்தை சொல்கிறார். அது இன்னும் அமுலுக்கு வரல, கூடிய சீக்கிரம் அதை நடைமுறைக்கு வரும். அது நடைமுறைக்கு வந்தாலும் பல சிக்கல் பாடுகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் நம்ம நாட்டில் ஒரு அஞ்சாம் ஆண்டு பிள்ளை எடுத்தவன் சொன்னால் பத்து வயசு ஒரு குலசிப் எழுதுகிற பிள்ளை, அந்த பிள்ளை பல இடங்களில் இப்போ சூம் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸில் போய்கொண்டிருக்கு. அப்போ அந்த தொலைபேசியை பயன்படுத்தாமல் அந்த பிள்ளை படிக்க முடியாது என்ற ஒரு பிரச்சனை வரப்போகுது. அப்படி நிறைய பிரச்சனைகள் இதை நோக்கி இருக்குது. அது ஒரு புறம் இருக்கட்டும். நீங்கள் உங்களது பிள்ளைகளில் கவனமாக இருங்க. இந்த பிள்ளைகள் இப்போ பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்காங்க. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதும் கூட அப்படியான ஒரு சந்தர்ப்பம்தான். இப்போ கொழும்பு மாவட்டத்திலே ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தால் இன்னும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் அதே மாதிரி இருக்குது. இல்லைன்னு இல்லை, உங்களுக்கு தெரியும். அப்போ ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்களது பிள்ளைகளில் அதிக கவனம் எடுக்க வேண்டிய நேரம் தற்பொழுது வந்துள்ளது. அப்படி நீங்கள் எடுத்தால் தான் அந்த பிள்ளைகளின் படிப்பு எதிர்காலம் சரியாக இருக்கும். தொலைபேசியை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையை நீங்களே அழிக்காதீங்க. தலையில் நெருப்பள்ளி போடுற மாதிரி உங்களோட பிள்ளைகளோட தலையில் நீங்களே நெருப்பை அள்ளி போடாதீங்க. தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை முற்று முழுதாக நீங்கள் கவனிங்க.
தரம் பன்னிரண்டு மற்றும் பதிமூணில் கல்வி கற்கும் ஐந்து மாணவர்கள் கஞ்சா போதைப் பொருளுடன் பசறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அதே மாதிரி இதே மாதிரி தொடர்ச்சியாக நாங்கள் காணொளிகளை போடுவோம். அந்த காணொலியை பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.
යෝජනා කරනවා පාසල් ළමයින්ට දුරකථන තිරය තහනම් කරන්න. අවුරුදු දොළහට අඩු කිසිම ළමයෙකුට දුරකථනය දෙන්නේ නෑ කියන තීරණය.